இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறைவனுக்கு ஏற்ற மக்களாக அவர் விரும்புகின்ற செயல்களை நமது செயல்களாக அமைத்துக்கொண்டு ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நல்ல கனிகளை கொடுக்கின்ற நபர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒரு மரமானது அதன் கனியை கொண்டு அறியப்படும் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப நம் செயல்களை கொண்டு நாம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்திருப்பவர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ளுகின்ற வகையில் நமது செயல்களை நெறிப்படுத்தி கொண்டு வெளிப்புற அடையாளங்களை மட்டும் நாடுகின்ற நபர்களாக இருந்து விடாமல் உள்ளார்ந்த மாற்றத்தோடு இறைவன் விரும்புகிற நல்ல செயல்களை அனுதினமும் செய்கின்ற நல்ல கனி கொடுக்கின்ற ஆண்டவரோடு இணைந்த மனிதர்களாக நமது வாழ்வை அலங்கரித்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.